அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே vlog உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். வாய்ஸ் கொஞ்சம் வந்து சரியில்லை, நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மீன் அப்படிங்கிறதே ஒன்று வரவே மாட்டேங்குது எங்கள் சைடு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 60 நாள் வந்து மீன்பிடி தடைக்காலம், அந்த நாளில் வந்து சுத்தமாக மீன் அந்த மாதிரி எந்த ஐட்டம் வர்றதே கிடையாது. நார்மல் டேஸ்லேனா பார்த்தீங்கன்னா காலையில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மதியம் 2 மணி வரைக்கும் மீன், இறால், நண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் நாளாக வந்து மீன் அந்த மாதிரி எதுவுமே வர்றதில்லை. எங்கள் சைடு காய்கறி ரேட்டுமே வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. நம்ம காய்கறி வச்சு குழம்பு வச்சு கொடுத்தாலுமே வந்து பிள்ளைங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது வந்து அப்படியே பொரியல் பண்ணி கொடுத்தாலும் வந்து சாப்பிட்றது கிடையாது. அதனால தான் நம்ம வந்து எப்போவுமே ஒன் பாட் ரைஸ் தான். அப்படியே காய்கறி எல்லாம் போட்டு ஒரு பிரியாணி செஞ்சு கொடுத்தா வந்து எப்படியாச்சும் சாப்பிட்றலாம். அதனால் வந்து நான் இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி தான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் கிரேவி வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து அதுக்குள்ளே எல்லா காய்கறியுமே எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து ஒன் பாட் ரைஸ் பண்ணுறது தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அது வந்து காய்கறி வச்சா இருந்தாலும் சரி, நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, அது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி வந்து ஒரு ஃபீல் ஆகும். அதுக்குண்டான காய்கறி வந்து கடகடன்னு வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து காய்கறி வெட்டுறது வந்து பிடிக்கும். அது மாதிரி வந்து மீன் வெட்டுறதும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலை. எனக்கு காய்கறி கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்பீடாக வரும். அதனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கடகடன்னு வந்து எல்லா காய்கறியும் வெட்ட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், 2 கேரட்டு, அடுத்து வந்து ஒரு 5-6 பீன்ஸ் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டு அதை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து நார்மலாக பச்சை பட்டாணியாக இருந்தால் நம்ம வந்து வேக வைக்காமல் அப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த முட்டைக்கோஸ்னால் பொரியல் பண்ணால் வந்து என்னையை தவிர யாருமே சாப்பிட மாட்டாங்க. 3 பேருமே வந்து தொடக்கூட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஃப்ரைட் ரைஸு, வெஜிடபிள் ரைஸு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா மட்டும்தான் வந்து அந்த காய்கறியெல்லாம் அவங்க வாய்க்குள்ளே போகும். இல்லைன்னா வந்து தொடவே மாட்டாங்க. நம்ம எவ்வளோ தான் வந்து நான் கடலைப்பருப்பு போட்டு அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஏதாவது விதவிதமாக வந்து பண்ணி கொடுப்பேன். ஆனால் அவங்க எப்போயுமே வந்து காய்கறி அப்படின்னு வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து என் பிள்ளைங்க. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து குழம்புக்கு ஏதாவது இல்லை கொஞ்சம் தான் காய்கறி இருக்குது அந்த மாதிரினா இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் வந்து பிரியாணி அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி வந்து சாப்பிட்ருவாங்க.
பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் வந்து லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து 3 பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக வேகிறதுக்காக உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரம்பலே இந்த மாதிரி நம்ம அந்த தீ இருக்குல்ல, அதில் வந்து வாட்டிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம பச்சையாக அப்படியே கட் பண்ணி போடுறதை காட்டிலும் இந்த மாதிரி வந்து லைட்டாக வாட்டிட்டு போட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா அந்த சாப்பாட்டில் இருக்கும். அதுக்காக வந்து வாட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா வந்து 3 பழுத்த தக்காளியும் ஒரு 4-5 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையுமே வந்து சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து எப்போவுமே வெங்காயம் வதங்கின உடனே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவேன். அதனால் என்ன ஆகுதுன்னா வந்து கீழே ரொம்ப வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதனால் இப்போ வந்து தக்காளி எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி புதினா வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தா தான் அந்த ஒரு குட்டி குட்டி மண் இருக்கும், அது ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா இல்லை, அந்த பட்டை ஏலக்காய் கிராம்பு அந்த பொடி கிடையாது. நான் கடையில் வந்து வாங்கியிருந்தேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு வந்து அந்த மசாலா தான் வந்து சேர்த்தா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தயிர் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். இது கூடயே வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பட்டாணியும் சேர்த்துக்கிட்டேன். காய்கறியை நல்லா அந்த மசாலா கூட பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே வந்து உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வெந்துடும். காய்கறி வந்து ஒரு அரை பதம் அளவுக்கு வெந்தால் போதும், ஃபுல்லாக வந்து வேக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நம்ம சோறு வேறு வந்து வேக வைக்கணும், அதுக்காக தான். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து தண்ணி வந்து அளந்து சேர்த்துக்கலாம். நான் 2 உலக்கு அளவுக்கு வந்து அரிசி எடுத்துக்கிறேன். பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். இதனால் பார்த்திங்கன்னா நான் 2.5 உலக்கு அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். கரெக்டான அளவாக இருக்கும். கத்திரிக்காய் புளிக்காக கொஞ்சமாக வந்து புளி ஊற வச்சுருந்தேன். அதுக்கு தான் வந்து கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துட்டு அதையுமே ஊற வச்சுக்கிட்டேன். தண்ணி வந்து நம்ம கொதிக்க வச்சு ஊற்றுறதுனால நமக்கு சீக்கிரமாக வந்து வேலை முடிஞ்சிடும். அரிசி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமனோட ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் நல்லா புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
நெய் வந்து பார்த்தேன், நெய்யே இல்லை, வெறும் இது வந்து பாக்ஸ் தான் இருந்தது. இருந்த கொஞ்சோண்டு வந்து நெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டுட்டு அதை வந்து கொதிக்க விட்டுட்டேன். கத்தரிக்காய் வந்து செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா என்கிட்ட நெடக்கடலை இல்லை. ஊருக்கு போயிருக்கும் போது மாமி வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க பிள்ளைங்களுக்காக வறுத்து கொடுக்கறதுக்கு. அதிலிருந்து கொஞ்சமாக வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக வந்து புளி கத்தரிக்காய்க்கு நம்ம வந்து நெடக்கடலையும் எள்ளும் வந்து சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக வந்து உடச்சி மட்டும் எடுத்துக்கிட்டேன். உடச்சி எடுத்துகிட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா சோறுமே தண்ணியும் சோறும் ஒரே அளவுக்கு வந்துச்சு. அதையுமே வந்து தம் போட்டு விட்டாச்சு. கத்தரிக்காவுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வேக வைக்கும் போதே வந்து அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக உடச்சி தான் அந்த மாதிரி இருந்தால் தான் எனக்கு வந்து பிடிக்குது. அதனால் வெட்டும் போதே பார்த்திங்கன்னா நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து வெட்டி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், அடுத்து வந்து தக்காளி எல்லாமே எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கடலையுமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து வறுத்த கடலை இருந்தது அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. வறுக்காத கடலைனால நான் வந்து வெறும் சட்டியில் போட்டு வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இதையே கூட வந்து வெள்ளை எள்ளும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கணும். இந்த கத்திரிக்காய் கிரேவிக்கு டேஸ்ட் கொடுக்குறதே பார்த்திங்கன்னா இந்த எள்ளும் இந்த கடலையும் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பிரியாணி கூடயும் அடுத்து நெய் சோறு, தேங்காய் சோறு இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். திருப்பி வந்து அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வந்து இந்த கத்தரிக்காவை வந்து கொஞ்சமாக வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து முழு கத்தரிக்காவை வதங்கும் போது இந்த மேலே மட்டும் வந்து ஒரு கலர் சேஞ்ச் ஆயிரும். நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு வந்து வதக்குறனால ஃபுல்லாகவே வந்து சேஞ்ச் ஆன மாதிரி இருந்தது. இது கூட வந்து இன்னும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு, அடுத்து வந்து முழு மிளகு வந்து சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா முழு மிளகு சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே காஞ்ச மிளகா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிய விட்டதுக்கு அப்புறமா வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இந்த வெங்காயத்திலேயே வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கணும். இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் யாராச்சும் ட்ரை பண்ணலைன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இது கூடவே வந்து நீங்கள் பூண்டும் சேர்த்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்குறதுக்கே வந்து மறந்துட்டேன். தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சுக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கிற கத்தரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் வந்து சேர்த்ததுக்கப்புறமா அந்த மசாலையிலே வந்து கொஞ்சமாக பெரட்டி விட்டுக்கலாம். பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இது கூடவே நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்ல புளி, அதை வந்து சேர்த்துக்கலாம். கத்தரிக்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலையும் அடுத்து வந்து எள்ளும் இருக்குல்ல, அந்த பவுடரை வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சிம்லேயே போட்டு வந்து வேக விட்டுக்கலாம். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வரும். பாருங்கள், நான் சிம்லேயே வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து கெட்டியாக வந்துருச்சு. இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போவுமே இந்த மாதிரி தான் வந்து செய்வீங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெஜிடபிள் பிரியாணியாக இருக்கட்டும், நம்ம வந்து நான்வெஜ் பிரியாணியாக இருக்கட்டும், எல்லா கூடமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சோறுமே வழக்கம் போல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக ரெடியாகி வந்திருந்தது. பிள்ளைங்களுக்குமே வந்து போட்டு கொடுத்துட்டு நானுமே வந்து சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டாச்சு. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மாதிரி வெஜிடபிள் ரைஸ் பண்ணும்போது கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து பண்ணோன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அதையுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தயிர் வெங்காயம் அடுத்து வந்து கத்தரிக்காய் கிரேவியோட இன்றைக்கி லன்ச் வந்து முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நீங்களுமே வந்து கத்தரிக்காய் கிரேவி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சன் ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இனி வந்து நம்ம ஈவினிங் தான் கிச்சன் பக்கமே வரணும். அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு அவ்வளோவா நமக்கு வேலை கிடையாது. இதுக்கப்புறமாவது நமக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாகவே கிடைக்காது. ஏன்னா எனக்கு வந்து ஸ்டிச்சிங் வேலையும் இருக்குது. மேக்ஸி ட்ரெஸ் இருந்தது, அடுத்து வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம்லாம் வந்து இருந்தது. இதெல்லாம் வந்து கட் பண்ணி மட்டும் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் வந்து தைக்கலாம், அப்படி இல்லைன்னா நைட்டு வந்து ஸ்டிச் பண்ணுறது எனக்கு பிடிக்கும், அப்படி தைக்கலான்ட்டு வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. இந்த கடலையை பார்த்த உடனே என் பிள்ளைங்க வந்து கடலை வறுத்து கொடுக்க சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அவங்கக்கிட்டேயே எடுத்து கொடுத்துட்டு இதெல்லாம் உடச்சி கொடுங்கன்னு வந்து கொடுத்துருந்தேன். என் தங்கச்சி அப்புறம் வந்து என் பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து வந்து உடச்சி கொடுத்துட்டாங்க. சரி வறுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வயலில் உள்ள கடலை தான். இது எங்கள் மாமி வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. நாங்கள் ஊருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா சில டைம் வந்து பச்சை கடலை இருக்கும். இப்போ வந்து பிள்ளைங்க கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த டைமில் வந்து போக முடியலை. கடலை அறுவடை பண்ணும்போது எங்களால் போக முடியலை. பிள்ளைங்கள்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களாம் இருக்கும்போது அறுவடை பண்ணும்போது நாங்களும் போவோம். சூப்பராக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த மண் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். அதில் வந்து இந்த பச்சை கலரில் வந்து இந்த கடலை செடி இருக்கும்போது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மாமி வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க, கடலை எல்லாம் அறுவடை பண்ண போகிறோம், அதனால் எல்லாருமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. நாங்கள் எங்கள் ஃபேமிலி கூட எல்லாரோடையும் வந்து போயிடுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அந்த கடலை வந்து அதெல்லாம் அரிப்பாங்கள்ல, அவங்க ஃபுல்லாகவே வந்து நான் ஒரு 4 மணி நைட்டு, அதாவது விடிய காலம் 4 மணி போல் போயிட்டு அந்த தோட்டத்தில் இருக்கிற செடியெல்லாம் வந்து அரித்து ஒரு இடத்துல வந்து குமிச்சு வச்சுட்டு வந்துடுவாங்க. அடுத்து வந்து காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமா போய் அவங்கவுங்க கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற கடலை செடியில் உட்காந்து வந்து அந்த கடலையெல்லாம் உருவ ஆரம்பிப்பாங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து அந்த கடலை செடியிலேருந்து அப்படியே பிடுங்கி சாப்பிட்டுட்டு அந்த கடலையை இருக்குது பச்சை கடலையை அப்படியே வந்து சுட்டுவும் சாப்பிடுவோம். அந்த நாட்கள்லாம் நினைக்கும் போது இன்னுமே வந்து ஜாலியாக இருக்கும். சாயங்காலம் ஆனதுக்கப்புறமா அம்மா வந்து நொங்கு வந்து கொண்டு வந்திருந்தாங்க தோட்டத்துலேருந்து. நொங்கை பார்த்த உடனே எனக்கு வந்து ரோஸ் மில்க் வந்து குடிக்கணும் போலேயே தோணிருச்சு. அதோட ரோஸ் மில்க் வந்து போட்டுட்டு நொங்கில் உள்ள அந்த மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த நொங்கு வந்து அதுக்குள்ளே போட்டு சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம கடல் பாசி வந்து இதுக்குள்ளே போட்டு சாப்பிடுவோம் அந்த ஃபீலிங்காகவே இருந்தது எனக்கு. ஆனால் இது வந்து டேஸ்ட்டாக இருந்தது கடல் பாசியை விட. எனக்கும் அம்மாவுக்கு மட்டும் வந்து போட்டிருந்தேன். பிள்ளைங்களுக்கு எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வந்து டிவி பார்த்துட்டு ரிலாக்ஸாக உட்காந்து வந்து குடித்தாச்சு. இந்த வெயில் காலத்தில் நைட்டுக்குள்ளே ஜூஸ் குடித்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அவ்வளோ ஒரு ஹீட்டு, வெளியிலே போக முடியல. இல்லை ஒர்க்கை முடிச்சுட்டு இந்த கடலை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தது போக மிச்சம் இருந்தது அதை வந்து ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒரு 6 மணி போல் பார்த்திங்கன்னா திடீர்னு கரண்ட்டு போயிடுச்சு. இந்த டைம் கரண்ட்டு போனால் எப்படி இருக்கும், கொஞ்ச நேரம் வந்து மாடியில் போயிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு மாடிக்கு தான் போயிருந்தோம். மாடிக்கு போனாலே வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். எப்படியாவது இந்த குட்டீஸும் நம்ம கூட வந்து சேர்ந்து வந்துடுவாங்க. பிள்ளைங்க வந்து மதர்ஸாக போயிருந்தாங்க, இந்த குட்டீஸ் மட்டும் இருந்தாங்க. அவங்களையுமே வந்து கூட்டிகிட்டு மாடிக்கு வந்து கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி எங்களோட டே வந்து இப்படி தான் போச்சு. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.